முள்ளு முருங்கை ரொட்டி சாப்பிட்ருக்கீங்களா? இந்தியாவுக்கு போயிருக்கும்போது சரியான பனியாக இருந்ததால் எல்லாருக்குமே சளி இருமல் இருந்துச்சு. வீட்டிலையே முள்ளு முருங்கை மரம் இருக்குது. அதிலிருந்து இலையை பறித்து அதில் நரம்பு இல்லாமல் வெறும் லீஃபை மட்டும் எடுத்துக்கணும். முள்ளாக இருக்கும் தண்டு பகுதியில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பறிக்கணும். அரிசி குவான்டிட்டி நம்மளுடைய விருப்பம்தான். புழுங்கரிசி அரை கப்பு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் ஊறின அரிசி, சோம்பு, ஜீரகம், மிளகு, மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், க்ளீன் பண்ண இலை, உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி நிறைய சேர்க்காம அரைச்சிக்கணும். தோசைக்கல்லில் அரைச்ச இந்த மாவை தட்டிட்டு அது மேலே நல்லெண்ணெய் ஊற்றணும். வேறு எந்த ஆயிலும் சேர்க்க வேண்டாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது இருமல் சளி எல்லாம் நல்லா க்யூர் ஆகும். ரெண்டு சைடும் திருப்பி போட்டு எடுத்தால் செம கிறிஸ்பியாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கும் இந்த லீஃப் கிடைச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லது. Thanks for வாட்சிங். பை.